இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 33வது அதிகாரமானது மோசே இறப்பதற்கு முன்பாக எல்லா குலத்தாரின் மீதும் அவருடைய ஆசியை அவர் வழங்குகிறார். ஒவ்வொரு குலத்தாரின் மீதும் அவர்களுக்கு ஏற்ற ஆசியை வழங்கி அவர்களை இன்னும் ஆசி உள்ளவர்களாக மாற்றுகிறார். அவர் சொல்றார், கடவுள் மேலிருந்து இறங்கி வந்து அதோ எல்லா இடத்திலுமே, அதாவது எல்லா புனிதர்களோடு புடை சூழ அவர்கள் உங்கள் மீது இந்த ஆசியை வழங்குவாராக என்று ஒவ்வொரு குலமாக அவர் ஆசி கூறி அவர்களை தைரியப்படுத்துகிறார். தைரியப்படுத்தி நீங்கள் நீடூடி வாழ வேண்டும் என்று அவர்களை ஆசித்து இந்த அதிகாரத்திலே அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பெரியோர்கள் நாம் முன்னாடி தொடக்க நூலிலேருந்து பார்க்குறோம். அந்த மூதாதையர்கள், முதியோர்கள், தந்தையர்களுடைய ஆசீர்வாதம் என்பது மிகப்பெரிய வல்லமை உள்ளது. அந்த ஆசீர்வாதத்தை தான் மோயிசன் இப்பொழுது இஸ்ரேலுக்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். நம் மீது நம்முடைய பெற்றோர்கள், முதியோர்களுடைய ஆசீர்வாதம் மிக மிக ஆசீர்வாதம் மிக்கது, சக்தி வாய்ந்தது என்பதை உணர்ந்து நாமும் ஆசீர் பெற ஒரு நல்ல ஒரு எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். கடவுளின் அடியவரான மோசே தாம் இறப்பதற்கு முன் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி வழங்கி கூறியது: ஆண்டவர் சீனாய் நின்று வந்தார், சேயீர் நின்று அவர்களுக்கு தோன்றினார், பாரான் மலை நின்று அவர்கள் மீது ஒளிந்தார், பல்லாயிரம் புனிதர் புடைசூழ வந்தார், அவரது வலப்புறத்தினின்றும் மின்னல் ஒளிர் திருச்சட்டம் வந்தது. உண்மையாகவே மக்களினங்களினுடைய அன்பர் அவர். அவர் தம் புனிதர்கள் அவர்கள் கையில் உள்ளார்கள். அவர்கள் அவரின் காலடிகளில் அமர்வார்கள். அனைவரும் அவரின் கூற்றுகளை ஏற்றுக்கொள்வர். மோசே எங்களுக்கு திருச்சட்டத்தை கட்டளையாக வழங்கினார். அதுவே யாக்கோப்பினது திருச்சட்டத்தினுடைய உடைமை. மக்கள் தலைவர்களும் இஸ்ரேலுடைய குலங்களும் ஒன்று திரட்டப்பட்ட பொழுது அவர் எஸ்ரூன் மீதும் அரசராயிருந்தார். ரூபன் வாழ்வானாக, அவன் மடிந்து போகாதிருப்பானாக, அவன் புதல்வர் எண்ணிக்கை குறையாதிருப்பதாக. யூதாவுக்காக ஆசி இதுவே. அவர் கூறியது, ஆண்டவரே, யூதாவின் குரலை கேளும், அவனை அவனுடைய மக்களிடம் கொண்டு வாரும், அவன் கைகள் அவனுக்கு போதுமானவையாகட்டும், அவனுக்கு துணை நின்று அவனுடைய பகைவரிடமிருந்து அவனை காத்தருளும். லேவியை குறித்து அவர் கூறியது, ஆண்டவரே, உம் தும்மிம் ஊரிம் என்பவை மாசாவினுடைய சோதிக்கப்பட்டு மெரிபாவின் நீரூற்றருகில் வழக்காடிய உம் பற்றுமிகு அடியனிடம் இருக்கட்டும். அவனிடமே அவற்றை கொடும். ஏனெனில் அவன் தன் தந்தையையும் தாயையும் நோக்கி, நான் உங்களை ஒரு பொருட்டாக கருதேன் என்றவன். நான் தன் சகோதரர்களை அடையாளம் கண்டு கொள்ளாதவன், தம் சொந்த பிள்ளைகளையே அறியாதவன், உம் வார்த்தைகளை கடைபிடித்து உம் உடன்படிக்கையை நிறைவேற்றுபவன். யாக்கோப்புக்கு உம் நீதி முறைகளையும் இஸ்ரேலுக்கு உம் திருச்சட்டத்தையும் கற்றுத்தருபவன். உமது முன்னிலையில் தூபம் காட்டுபவன், உமது பீடத்தில் எரிபலிகளை செலுத்துபவன். ஆண்டவரே, அவனது ஆற்றலை ஆசியால் நிரப்பும், அவனுடைய கைகளின் உழைப்பை ஏற்றுக்கொள்ளும். அவனுக்கு எதிராக எழும்புவோரை அவர்களுடைய இடுப்பு ஒடிந்து விழும் வண்ணம் வதையும். அவனை பகைப்பவர் மீண்டும் எழாதவாறு செய்யும். பெஞ்சமீனை குறித்து அவர் கூறியது, ஆண்டவரின் அன்புக்குரியவன், அவரால் அவன் பாதுகாப்புடன் வாழ்வான். எக்காலமும் அவனை அவர் அரவணைத்து காப்பார். அவர் தம் கைகளுக்கிடையே அவன் வாழ்வான். யாக்கோப்பை குறித்து அவர் கூறியது, அவனது நிலம் ஆண்டவரால் ஆசி பெற்று அது வானத்தினுடைய செல்வத்தாலும் பனியாலும் ஆழ் நிலத்தின் நீரூற்றுகளாலும் கதிரவன் வழங்கும் கனிகளாலும் பருவங்கள் விளைவிக்கும் பயன்களாலும் பண்டைய அந்த மலைகளினுடைய உயர் செல்வங்களாலும் என்றுமுள்ள குன்றுகளின் அரும் பொருட்களாலும் ஆசி பெற்று நிலம் தரும் பெரும் விளைச்சலாலும் அதன் நிறைவும் முட்புதரில் வீற்றிருந்தவரின் அருள் அன்பும் எல்லா ஆசிகளும் யோசேப்பின் தலைமீதும் தன் சகோதரருள் தேர்ந்து கொள்ளப்பட்டவனினுடைய உச்சன் தலைமீதும் தங்குவனவாக. அவனது நடை தலையீற்று காளையினுடைய பீடு நடை போன்றது. அவனுடைய கொம்புகள் காட்டெருமையின் கொம்புகள் போன்றவை. அவற்றால் மக்களினத்தாரை மண்ணுலகின் கடை எல்லை வரை முட்டி துரத்துவான். அவை எப்ராமின் 16,000 படைகளும் மனாசேயினுடைய 1000 படைகளும் ஆகும். செபுலோனை குறித்து அவர் கூறியது, செபுலோனே, நீ பயணம் செய்கையில் மகிழ்ந்திடு.
இசக்காரே, நீ கூடாரங்களில் தங்கும்போது மகிழ்ந்திடு. அவர்கள் மக்களினங்களை மலைக்கு அழைத்துச் செல்வார்கள். அங்கு அவர்கள் ஏற்புடைய பலிகளை செலுத்துவார்கள். அவர்கள் கடலில் பல்கியிருப்பதும் மணலில் புதைத்திருப்பதுமான திரளான செல்வங்களை அனுபவிப்பார்கள். காத்தை குறித்து அவர் கூறியது: காத்தை பெருக செய்பவர் போற்றி போற்றி. காத்து சிங்கத்தை போல் தங்கியிருந்து புயத்தையும் தலையையும் பீறி பிளந்திடுவான். அவன் தனக்கென சிறந்த இடத்தை தேர்ந்து கொண்டான். தலைவனுக்குரிய அந்த பங்கு அவனுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. மக்களினுடைய தலைவனாகிய அவன் ஆண்டவரின் நீதியை நிலைநிறுத்தினான். ஏனைய இஸ்ரேலோடு சேர்ந்து அவர் தம் நீதி முறைமையை நிலைநாட்டினான். தானை குறித்து அவர் கூறியது: தான் பாசானினின்று பாய்ந்து வரும் சிங்கக்குட்டியாம். நப்தலியை குறித்து அவர் கூறியது: ஆண்டவரின் அருள் ஆசியால் நிறைவு பெற்றவன் அவன். கலிலேய கடலையும் தென் திசையையும் உடைமையாக்கிக் கொள்பவன். ஆசேரை குறித்து அவர் கூறியது: ஆசேர் எல்லா குலங்களிடையே ஆசி பெற்றவனாவன். தன் உடன் பிறந்தாருக்கு உகந்தவனாயிருப்பான். அவன் தன் காலை எண்ணெயில் தோய்ப்பான். தன் தாழ்பாள்கள் இரும்பாலும் செம்பாலும் ஆனவை. உன் வாழ்நாள் அனைத்தும் நீ பாதுகாப்புடன் இருப்பாய். எஸ்ரூனின் இறைவன் போல் எவருமிலர். அவர் உனக்கு உதவிட வானங்களின் வழியாய் தமது மாட்சியுடன் மேகங்கள் மீது ஏறி வருவார். என்றுமுள்ள கடவுளே உனக்கு புகலிடம், என்றுமுள்ள அவரது புயம் உனக்கு அடித்தளம். பகைவரை உன் முன்னின்று விரட்டி அடித்து அவர்களை அழித்துவிடு என்பார் அவர். அப்போது இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழ்ந்திடும். யாக்கோப்பின் உறைவிடம் தானியமும் ரசமும் நிறைந்த நிலத்தில் இருக்கும். அவர்த்தம் மேகங்கள் பனிமழை பொழியும். இஸ்ரேலை நீ பேறு பெற்றவன். ஆண்டவரால் மீட்கப்பட்ட மக்களினமே, உன்னைப் போல வேறு இனம் உண்டோ? உன்னை காக்கும் கேடயமும் உன் வெற்றி வாளும் அவரே. உன் பகைவர் உன் முன் கூனி குறுகுவர். அவர்களுடைய தொழுகை மேடுகளை நீ ஏறி மிதிப்பாய். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.